என் அன்பு சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாகட்டும். நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப எளிமையாக ஈஸி மெத்தட், சிம்பிள் மெத்தடுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி சிம்பிளான முறையில் பீஃப் பிரியாணி ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். அதை விட சிம்பிளான முறையில் பீஃப் பிரியாணி ரொம்ப எளிமையாக, ரொம்ப சுவையாக, ரொம்ப ருசியாக செய்கிறோம். இந்த பிரியாணிக்கு பட்டை, லவங்க, கிராம்பு, நம்ம கரம் மசாலா, கறி மசாலா எதுவுமே போடலை. இப்போ நம்ம பாய் விட்டு பிரியாணி மசாலா நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அது உங்கள் எல்லாருடைய பேராதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் பாராட்டியிருக்கீங்க. பல பேர் கமெண்ட்ஸில் இந்த பவுடர் கிடைக்குமா கிடைக்குமான்னு எங்கள்கிட்ட கேட்டிருக்கீங்க. அதனுடைய அடிப்படையில் இந்த பாய் விட்டு பிரியாணி மசாலா தயாராகி பாக்கெட் போட்டாச்சு. 50 கிராம் 100 கிராம் லெவலில் போட்டு கொடுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு 50 கிராம் போட்டிருக்கோம். பிரியாணி மசாலா, மந்தி மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, சாம்பார் பொடி, மீன் குழம்பு மசாலா தனியாக போட்டிருக்கு, குழம்பு மசாலா தனியாக போட்டிருக்கு. அதனால் மொத்தம் 8 வகையான மசாலா போட்டிருக்கோம். ஆரம்பத்துக்கு இப்போ பாய் விட்டு பிரியாணி மசாலா தான் நம்ம இந்த பிரியாணிக்கு யூஸ் பண்ண போகிறோம். எந்த லெவலில் எத்தனை கிலோவுக்கு எவ்வளோ ஸ்பூனுன்னு நீங்கள் எல்லோரும் கேட்டிருக்கீங்க. அதே மெத்தடில் நான் எவ்வளோ ஒரு கிலோவுக்கு எத்தனை ஸ்பூன் போடுறது, ரைஸ் கொதிக்கும் போது எப்படி பண்ணுறதுன்றது எல்லாத்தையும் நான் விவரமாக நான் சொல்லித்தரேன். இப்போ பீஃப் பிரியாணிக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். பாசுமதி அரிசி நல்லா 3 வாட்டி வாஷ் பண்ணியிருக்கோம். நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். 1 கிலோ திட்டத்துக்கு செய்ய போகிறோம். 1 கிலோ திட்டத்துக்கு செய்ய போகிறோம். பீஃப் 1.5 கிலோ எடுத்திருக்கோம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி விழுது, பூண்டு விழுது, பட்டை லவங்க கிராமெலாம் கிடையாது. பாய் விட்டு பிரியாணி மசாலா நம்ம தயாரித்தது. கொத்தமல்லி, புதினா, மிளகாத்தூள், எலுமிச்சம்பழம், பச்சை மிளகா. இப்போ பிரியாணிக்கு தயிர், உப்பு, எண்ணெய். இப்போ சிக்கனில் 65 செய்ய போகிறோம். இந்த பிரியாணிக்கு இலையில வச்சு எல்லோரும் சாப்பிட்றதுக்காக பிரியாணியோட ப்ளஸ் 65 செய்ய போகிறோம். இந்த 65லேயும் நம்மளே தயாரித்த 65 மசாலா இதுவும் இதே மாதிரி பேக்கெட்டில் இப்போ இதுவும் அவைலபிள் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இது 65 மசாலா எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. மசாலா போடணும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு போட்டு பரட்டிக்க வேண்டியதான். சிக்கன், மட்டன், காலிஃப்ளவரு எல்லாத்துக்குமே நீங்கள் ரெண்டுக்குமே வெஜிடேரியனுக்கும் நான்வெஜ்ஜுக்கும் ஒரே 65 மசாலா தான் இது. நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்து தேவைப்பட்டால் எதுக்கு மட்டனுக்கு சேர்க்கணும், சிக்கனுக்கு சேர்க்கணும், இஞ்சி பூண்டு சேர்த்துக்கணும். அது மாதிரி காலிஃப்ளவர், காய்கறி, வெஜிடேரியன் சேர்த்தா இஞ்சி பூண்டு தேவையில்லை. டைரெக்டாக இந்த 65 மசாலா மட்டும் போதுமானது. ஃபஸ்ட்டு இந்த பீஃப் பிரியாணி குக்கரில் கறியை மட்டும் வேக போட்டுவோம். இது நல்லா 1 கிலோ ரைஸுக்கு 1.5 கிலோ பீஃப் போடுறோம். நல்லா தாராளமாக நல்லா சாப்பிட்றதுக்காக 1 கிலோவுக்கு 1.5 கிலோ போடுறோம். பிரியாணிக்கு நல்ல ருசி வாசனை பீஃபில் வரணுன்னா பீஃப் எலும்பு கொஞ்சம் போடணும். ஏன்னா மட்டனில் செய்யும்போது அதுக்கும் எலும்போடு சேர்த்து போட்டால் தான் அந்த பிரியாணி ருசியாக இருக்கும். அது மாதிரி பீஃப் செய்யும்போது தனி கறி போடாமல் கொஞ்சம் கொஞ்சம் எலும்பும் சேர்த்துக்கணும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் பூண்டு விழுது, நல்லா 1 ஸ்பூன் இஞ்சி விழுது, இது சேர்த்து போட்டுடலாம். இந்த கறிக்கு தேவையான இப்போ தேவையான உப்பு பின்னாடி அப்புறம் பார்த்து போட்டுக்கலாம். இப்போ கறிக்கு எதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு அரைச்சி மிக்சி கழுவுன தண்ணி, அது தண்ணியை அதில் ஊற்றிக்கிறோம். இந்த கறி மூழ்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம வடி பிரியாணி, அதனால் தண்ணி ஜாஸ்தியாச்சுன்னா தண்ணி வேஸ்ட்டு. அது நம்ம மட்டனை மட்டும் தான் எடுத்து போகிற போகிறோம். அந்த இஞ்சி பூண்டு மிக்சியில் கழுவுன தண்ணியை கறி மூழ்கிற அளவுக்கு போட்டு ஊற்றியாச்சு. மூடிய குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 6லேருந்து 7 விசில், 6 to 7 whistle. கறி ஒவ்வொருத்தர் பீஃப் வந்து 5 விசிலே வந்துடும், 6 விசிலே வந்துடும். நீங்கள் பார்த்துங்க, மினிமம் 6 to 7 whistle வைக்கணும். இப்போ பிரியாணி செய்கிறதுக்கு இந்த சட்டியில் வந்து 1 கிலோ ரைஸ் செய்ய போகிறோம், 1.5 கிலோ பீஃப் போட போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள பாத்திரம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடாகட்டும். பாத்திரம் சூடாயிடுச்சு. 1 கிலோவுக்கு 200 ml oil. எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானோடனே சாதாரணமாக பிரியாணிக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் நம்ம போடுவோம். அது நம்ம இந்த பிரியாணிக்கு போடலை. பிரியாணி மசாலா போடுறதுனால எதுவும் போடல. எண்ணெய் காஞ்சோடனே டைரெக்டாக 350 கிராம் ஆனியன் வெங்காயம் போட்டுருவோம். 350.
ஆனியன் வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம 65க்கு மசாலா பரட்டி வச்சுருவோம். 1 கிலோ சிக்கனு 65 செய்கிறதுக்காக வச்சுருக்கோம். அதுக்கு இதை பாருங்கள், ஒரு 50 கிராம், இது வெறும் பூண்டு விழுது, 50 கிராம் பூண்டு விழுது, 75 கிராம் இஞ்சி விழுது, 75 கிராம் இஞ்சி விழுது. அது 2 ஸ்பூன் போட்டேன் பூண்டு, இது 3 ஸ்பூன் இஞ்சி விழுது போடுறேன். நம்ம பாய் விட்டு 65 மசாலா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுக்கும் நம்ம பிரியாணி மசாலா செஞ்சுருக்கோம். அதே மாதிரி 8 மசாலாவில் இது ஒரு மசாலா 65 மசாலாவும் செஞ்சுருக்கோம். அதில் அதே தான் இது பாக்கெட்டுக்குள்ளே இருக்கிறது. இதில் ஆல்ரெடி கஸ்தூரி மேத்தி எல்லாமே இருக்குது. நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்து நீங்கள் டைரெக்டாக போடணும், அவ்வளோதான். ஒரு பாக்கெட்டு 50 கிராம் பாக்கெட்டு. இப்போ 50 கிராமுக்கு இந்த பாருங்கள், இந்த ஸ்பூனில் 1 2 2 ஸ்பூன் போட்டுறோம் ஒரு கிலோவுக்கு. இதில் எல்லாமே இருக்குது. தூள் உப்பு ஒரு கிலோவுக்கு எவ்வளோ தேவையோ தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க. ஒரு கிலோவுக்கு ஒரு லெமன் ஜூஸு புழிஞ்சிக்கலாம். எல்லாமே போட்டாச்சு. மிளகாத்தூள், பெப்பர் எதுவும் போட வேண்டிய எல்லாமே 65 மசாலாவில் இருக்குது. அப்படியே பிரட்டிக்க வேண்டியது. லேசாக பிரட்டிட்டு தேவைப்படும் போது தண்ணி லேசாக தெளித்து தெளித்து பிரட்டிக்குங்க. தண்ணி ஊற்ற வேணாம், லேசாக தெளித்து இந்த மசாலா பிரட்டிட்டு தண்ணி தெளித்து பிரட்டிக்குங்க. அந்த சிக்கன்லேயே தண்ணி விடும். உப்பு போட்டதுக்கப்புறம் தண்ணி விடும். அந்த தண்ணியே நமக்கு போதுமானது. மசாலா 65 மசாலா இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் தண்ணி விட வேணாம், அந்த தண்ணியே போதுமானது. அதிலே அப்படியே பிரட்டிக்குங்க. உப்பு மட்டும் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அரிசி வேக வைக்கிறதுக்காக பக்கத்து ஒரு அடுப்பை பற்ற வச்சுக்குவோம். நல்லா அந்த வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகணும். இந்த இஞ்சி பூண்டு போடும்போது தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே தீயை சிம்மில் வச்சிடணும். 2 பச்சை மிளகா போட்டுக்கிடுவோம். அரிசி நல்லா பொழு பொழுன்னு வடிக்கணுன்னா 1 கிலோ ரைஸுக்கு 4 லிட்டர் தண்ணி. அதில் கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்குவோம், கொஞ்சம் புதினா சேர்த்துக்கிடுவோம்.
இந்த சாப்பாட்டுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. உப்பு நீங்கள் அவங்கவுங்க தேவைக்கு பார்த்து போட்டுங்க. உப்பு கொஞ்சம் கறிக்கிறாப்புல இருக்கணும், நல்லா கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கணும், உப்பு சுள்ளுன்னு இருக்கணும். அது மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. ஆயில் 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிடுவோம். சாப்பாட்டில் லெமனு, எண்ணெய் இதெல்லாம் போட்டோம்னா சாப்பாடு கொஞ்சம் பொழு பொழுன்னு வரும், நல்லாயிருக்கும். இப்போ கோல்டன் ப்ரௌன் ஆக போகுது வெங்காயம். தீயை நம்ம கொஞ்சம் குறைச்சிடலாம், மீடியமாக ஆக்கிக்கணும். தீயை சிம்மில் வச்சுட்டேன் பாருங்கள். ஒரு 75 கிராம் பூண்டு. வெறும் ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே பிரியாணிக்கு பூண்டு 75 கிராம் போடுறேன். போட்டால் அந்த பூண்டு எண்ணெயில் வதங்கினோடனே தனியாக ஒரு வாசனை ஃப்ளேவர் கொடுக்கும். இஞ்சி பூண்டு ஒன்றா அரைக்காமல் ஃபஸ்ட்டு பூண்டும் இஞ்சியும் தனித்தனியாக அரைச்சிட்டு வெங்காயம் வதங்கின உடனே ஃபஸ்ட்டு பூண்டு போடுங்க. பூண்டுடைய பச்சை வாசனை போய் நல்ல ஒரு வாசனை வரும். பூண்டுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. தீ மீடியமான தீயில தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இஞ்சி பூண்டு மிளகாத்தூள் இந்த மாதிரி மசாலா போடும்போது தீ வந்து மீடியமாக இருக்கணும், மீடியமாக இருக்கணும், இல்லை சிம்மில் இருக்கணும். அப்போ தான் கருகாமல் நல்லா அருமையான ஃப்ளேவர் கொடுக்கும். ஹையில் வச்சு இஞ்சி பூண்டுலாம் போட்டால் உடனே சட்டுன்னு தீஞ்சிரும், பிரியாணி கசக்கும். இப்போ பூண்டு நல்லா வாடை வந்துருச்சு. இப்போ இஞ்சி 100 கிராம் இஞ்சி, இது பீஃப் பிரியாணி, அதனால் 100 கிராம் இஞ்சி விழுது போடுறேன். அதாவது ஸ்பூனில் 4 ஸ்பூன் பூண்டு 3 டீஸ்பூன் போட்டேன், இஞ்சி 4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். இடையில 75 கிராம் பூண்டு விழுது, 100 கிராம் இஞ்சி விழுது. இப்போ அந்த மிதமான தீயிலேயே இஞ்சியுடைய பச்சை வாசனை போயிடட்டும். ஒரு கிலோவுக்கு பச்சை மிளகா 7 8 கூட உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுங்க. நடுவில் வாய் கீறி போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போயிடுச்சு. நல்லா அருமையான ஃப்ளேவர் வாடை வருது. ஏன்னா நம்ம பூண்டையும் இஞ்சியும் தனித்தனியாக போட்டோம். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டோம், ரெண்டாவது இஞ்சி போட்டோம், நல்லா வாடை கமகமன்னு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கிலோவுக்கு 10 கிராம் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் 5 கிராம், 2 ஸ்பூன் 10 கிராம் போடுறேன்.
அதையும் கொஞ்சம் எண்ணெயிலே லைட்டாக சுருண்டு வரட்டும். தீ மிதமான தீயில தான் இருக்குது. மிளகா, இஞ்சி, பூண்டு போட்டு முடிகிற வரைக்கும், தக்காளி போட்டதுக்கப்புறம் தீயை கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். அது வரைக்கும் இந்த எண்ணெயிலே நல்லா பிறண்டு வரட்டும். ஒரு கிலோவுக்கு 400 கிராம் தக்காளி இதில் சேர்த்துக்கிறோம். தக்காளி போட்ட உடனே கல் உப்பு போடுறேன் ஒரு ஸ்பூன். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வர்றதுக்காக கல் உப்பு சேர்த்துக்கிறோம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக சும்மா ஒரு கால் கிளாஸ் தண்ணி விட்றேன். தண்ணி விட்டுட்டு இதை நல்லா ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு நல்லா பிரட்டி விட்டுட்டு பாருங்கள், நல்லா அப்படியே அடி பிரட்டி விட்டுட்டு இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் வெந்து எண்ணெய் நல்லா மேலே திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கொத்தமல்லிலையும் பாதி புதினா, ஒரு கிலோவுக்கு 150 ml தயிர் நல்லா ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தயிர் ஊற்றுனா உடனே நல்லா இது மாதிரி பிரட்டணும். அப்போ தான் இந்த தயிர் திப்பி திப்பியாக இல்லாமல் திரி திரியாக வராது. தயிர் உடனே நல்லா மிக்ஸ் ஆகணும். தயிரை நல்லா ஊற்றுன உடனே எப்போவுமே நல்லா அப்படியே கிண்டி விடுங்க. தயிர் மசாலாவோட மிக்ஸ் ஆயிரும். இல்லைன்னா தயிர் திப்பி திப்பி திப்பியாக நிற்கும். அப்படியே ஊற்றிட்டு கம்முன்னு விட்டிங்கன்னா திப்பி திப்பியாக நிற்கும். ஒரு லெமன், ஒரு கிலோவுக்கு ஒரு லெமன் ஜூஸு அதையும் புழிஞ்சிருவோம்.
எல்லாம் லெமன் எல்லாம் புழிஞ்சிட்டோம். லாஸ்ட்டாக இப்போ நம்ம பிரியாணி மசாலா ஓப்பன் பண்ணால் உள்ளுக்குள்ளே இந்த மாதிரி பேக்கில் இருக்கும். இந்த பேக்கை கட் பண்ணிவிட்டு ஒரு கிலோவுக்கு இந்த பாருங்கள், நான் போடுறேன் பாருங்கள். இந்த பிரியாணி மசாலா ஒரு கிலோவுக்கு இந்த இப்படி இந்த அளவில் ஒரு டீஸ்பூன், ஒரே ஒரு டீஸ்பூன் அது போட்டுடணும். அவ்வளோதான், இது போதுமானது. எந்த பட்டை லவங்கம் எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இதில் இருக்குது. போட்டு நல்லா ஒரு வாட்டி கிண்டி விட்டுருங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துங்க. இப்போ இதுக்கு இந்த ஒரு ஸ்பூன் வாசனை போதுமானது. இப்போ ஒரு ஒருத்தருக்கு வாசனை, பட்டை லவங்க வாசனை, கிராம்பு வாசனை ஹையாக தூக்கி கொடுக்கணும்னு சொல்லி கேட்பாங்க. அவங்களுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு அரை ஸ்பூன் போடணுன்னா போட்டுங்க. அரை ஸ்பூன் முதல்ல ஒரு ஸ்பூன், இப்போ ஒரு அரை ஸ்பூன். இது இப்போ வாசனை கொஞ்சம் தூக்கி கொடுக்கும், இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். நமக்கு ஒரு கிலோவுக்கு நல்ல பெரிய ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக கோபுற மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். 6 விசில் வச்சா கறி ஒரு 80% வெந்திருக்கு. இன்னும் ஒரு 20% இந்த மசாலாவில் தம் போடும்போது வெந்துடும். இதில் இருக்கிற கொஞ்சம் தண்ணி, நம்ம ஏற்கனவே கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றினா அந்த தண்ணியை சேர்த்து இதில் ஊற்றிடுங்க. தீயை கொஞ்சம் கூட ஹையில் வச்சுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் ஹையில் அப்படியே வேகட்டும். இப்போ அந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் தீ ஹையிலே வேகட்டும். உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த பாருங்கள், இதில் அதே மாதிரி பிரியாணி மசாலா சின்ன டீஸ்பூன் தான் வச்சுருக்கேன். அந்த டீஸ்பூனில் ஒரே ஒரு டீஸ்பூனு இதுக்கும் அந்த தண்ணி கொதிக்கும் போது சாப்பாடு வடிக்க போகிறோன்னா அந்த சாப்பாடோட கொட்டி கலக்கி விட்ருவோம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சோம். பாசுமதி அரிசி அரை மணி நேரம் ஊற வச்சோம். அந்த அரிசியை போட்டுருவோம்.
ஒரு தவா வைக்க போகிறோம். கீழே இப்படி வச்சுட்டு ஒரு தவா, தோசை தவா வச்சுக்கோங்க. தீ மீடியம் இப்போ கொஞ்சம் ஹைலே இருக்கட்டும். இந்த தவா சூடாகட்டும். அதே மாதிரி இதுவும் சூடாகி கொதிக்கட்டும். அது வரைக்கும் இந்த தவா ஹைலே இருக்கட்டும். ப்ரீ ஹீட் ஆகி நல்லா ஒரே மாதிரி சூடாகி பபுளாகி கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். இதில் ஒரு 90% அரிசி வெந்துடணும். அரிசி இந்த நம்ம சாதாரண அரிசியை விட டபுள் மடங்கு லென்த்து வரணும். நசுக்குன்னா உடையக்கூடாது. பாருங்கள், நசுங்கணும். நசுங்குனா கரெக்டான பதம் வந்துருச்சு. 80லேருந்து 90% ஆயிடுச்சு, அல்லது 80லேருந்து 90% ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உடஞ்சா வேகலை. இன்னும் கொஞ்சம் நமக்கு டைம் இருக்குது. ஏன்னா நம்ம மெத்தடில் பிரியாணிக்கு தண்ணி ஊற்ற மாட்டோம். தண்ணி சேர்க்க ஒரு லிட்டருக்கு ஒரு கிலோவுக்கு 700 300 எந்த தண்ணியும் சேர்க்க மாட்டோம். எந்த மட்டனில் நம்ம குக்கர்லேருந்து கொஞ்சம் வந்துச்சோ அந்த தண்ணி மட்டும்தான். மீதி இதனுடைய வடித்து அப்படியே போடுவோம். அரிசி பாருங்கள், 80லேருந்து 90% வெந்துருச்சு. நல்லா டபுள் ஆயிடுச்சு. நசுக்குனா நசுங்குது, உடையலை, கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. தீயை ஆஃப் பண்ணிட்டேன். அரிசியை எடுத்து நம்ம இங்கேயே ஒரு வாட்டி கிளறிடணும். லாஸ்ட்டாக ஒரு வாட்டி உப்பு பார்த்துக்கணும். உப்பு பார்த்து இப்போ தீ ஹையில் வச்சுருக்கேன். இப்போ இதுவும் பபுள் வந்துக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், பபுள் ஆகி சூடு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த அரிசியை இதில் போட்டுருவோம். இப்போ கீழே தவா வச்சுருக்கோம். தவா ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். பாருங்கள், அரிசியை 90%, 80 to 90% வெந்துருச்சு. இந்த தண்ணி நம்ம எதுவுமே நம்ம ஊற்றலை, எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஊற்றலை. இந்த கரண்டியுடைய பின்பகுதி வச்சுக்கோங்க. லைட்டாக அப்படி அப்படி கிளறி விடுங்க. கீழே உள்ள மசாலா மேலே கொஞ்சம் வரும். அப்படியே பரட்டி விட்டுங்க. தீ ஹையில் தான் இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நெய் தேவைப்படுறவங்க நெய் ஊற்றிக்கங்க. நம்ம நெய் ஊற்றலை. கடைசியாக கொஞ்சம் லைட்டாக ரோஸ் வாட்டர் பாருங்கள், ரோஸ் வாட்டர் லைட்டாக சும்மா அப்படி அங்கங்கே அங்கங்கே அப்படி லைட்டாக அப்படி தெளித்து விட்றோம். லைட்டாக தெளித்து விட்றோம் நல்லா வாசனைக்காக. இந்த மாதிரி கேவரா வாட்டர்னு சொல்லுவாங்க, தாளம்பூ எசன்ஸு, அது இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ மூடியை நல்லா டைட்டாக மூடி வச்சுருவோம். வெயிட் வைக்கணுங்கிறதுக்காக இந்த மூடியில் அந்த குமிழ் இருக்குது, அதனால் மேலே சூடான நம்ம சாப்பாடு வடிச்சோம்ல அந்த சுடுதண்ணி வைக்க முடியாது. அதுக்காக இந்த மாதிரி ஒரு ரிங்கு மேலே வச்சுக்கிறேன். இந்த பாருங்கள், இந்த ரிங்குக்கு மேலே இந்த சாப்பாடு சூடான தண்ணியை மேலே வெயிட்டு வச்சுக்கிறேன். அப்போ இந்த சாப்பாட்டுடைய சூடு ஓரளவுக்கு மேலே ஹீட்டு குறையாமல் இந்த ரிங்குக்கு மேலேயே இருக்கும். தம்மு போட்டோம். 5 நிமிஷம் தீ ஹையில் இருக்கணும். சுற்றி மேலே சைடில் ஆவி நல்லா புகை வரும். புகை வந்தவுடனே தீயை சிம்மில் மாற்றி 15 நிமிஷம் சிம்மில் வைக்கணும். சிம்மில் 15 நிமிஷத்துக்கு ஆனதுக்கப்புறம் 10 நிமிஷம் ரெஸ்ட்டு, மூடி ஓப்பன் பண்ணி திறக்கக்கூடாது. 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுக்கணும்.
A few moments later.
பிரியாணியை 5 நிமிஷம் ஹையில் வச்சா, 15 நிமிஷம் சிம்மில் வச்சா, 10 நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு, பிரியாணியை ஆஃப் பண்ணிடுறேன். 10 நிமிஷம் ரெஸ்ட்டு எடுத்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம தயாரித்த 65 மசாலா போட்டிருக்கோம். அதில் கொஞ்சம் உரப்பு நார்மலாக எல்லா மக்களுக்கும் தேவையான பொதுவாக உரப்பு மீடியமாக போட்டிருக்கோம். இப்போ உங்களுக்கு எக்ஸ்ட்ரா உரப்பு தேவை இருந்தால் நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துங்க. 1. ரெண்டாவது இந்த முட்டை 1 கிலோவுக்கு ஒரு முட்டை. இப்போ இதை நல்லா விரவிட்டு டைரெக்டாக நீங்கள் நல்லா பெரட்டிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கலாம். அருமையான பாய் வீட்டு பிரியாணி மசாலா வச்சு பீஃப் பிரியாணி அருமையான முறையில் செஞ்சுருக்கோம். இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் எதுவுமே போடலை, கரம் மசாலா எதுவுமே போடாமல் நேரடி பாய் விட்டு பிரியாணி மசாலா வச்சு செஞ்ச பிரியாணி பீஃப் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அருமையாக உதிரி உதிரியாக பாருங்கள், அப்படியே பொழு பொழுண்டு உதிரி உதிரியாக. நம்ம பிரியாணி ஸ்டைலில் தண்ணி ஊற்ற மாட்டோம். சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, கறி பிரியாணியாக இருந்தாலும் சரி, பீஃப் பிரியாணி இருந்தாலும் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றவே மாட்டோம். குக்கரில் வேக வைப்போம். அது என்ன தண்ணி வருதோ அதே தண்ணியில் நம்ம செஞ்சிருவோம். எக்ஸ்ட்ரா தண்ணி நம்ம ஆட் பண்ணவே மாட்டோம். பாருங்கள், பொழு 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 பொழுண்டு பிரியாணி எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், அப்படியே பொழு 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 பொழுண்டு அப்படியே வரும். நம்ம தண்ணியே ஊற்ற தேவையே இல்லை. இந்த பிரியாணி மறுநாள் கூட அப்படியே இருக்கும். மறுநாளும் இதே மாதிரியே இருக்கும். எப்படி நீங்கள் இருக்க கெட்டு போகாது, ஒன்றுமே ஆகாது. எல்லாம் நம்ம சொன்ன அளவு பிரகாரம் செய்யுங்க. அதே மாதிரி பொல பொலன்னு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்கள் சொந்த பந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.